புத்தூரில் போலீசாருடன் நடைபெற்ற மோதலின் பொழுது காயமடைந்த பன்னா இஸ்மாயிலுக்கு முறையான சிகிச்சை கோரியும் நேரில் சந்திக்க அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் அவரது மனைவி shameem banu chennai உயர்நீதிமன்றத்தில் மனு அளித்துள்ளார். இது குறித்த விரிவான தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பிரகாஷ்.
திருநெல்வேலி மேலப்பாளையம் முகவரியை கொண்டு banna ismail மனைவி shameem banu chennai உயர்நீதிமன்றத்தில் ஒரு ஆட்கொணர்வு மனுக்கான அந்த விதியின்படி ஒரு மனுவினை chennai உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ளார். அந்த மனு இன்று தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இந்த மனு மீதான விசாரணை விரைவில் நடைபெறவுள்ள சூழ்நிலையில் இந்த மனுவில் அவர் என்ன குறிப்பிட்டிருக்கிறார் என்றால், எனது கணவர் கடந்த 5ஆம் தேதி காவல்துறையினர் அந்த ஆந்திர பிரதேசத்தில் puthur மாவட்ட பகுதியில் நடைபெற்ற அந்த சம்பவத்தின் போது கைது செய்யப்படுகிறார். அவருக்கு மார்பில் துப்பாக்கி குண்டு பாய்ந்ததற்கான அறிவிப்பினையும் காவல்துறை தரப்பிலிருந்து தாங்கள் தெரிந்து கொண்டதாகவும் தெரிவிக்கிறார். இதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு அவர் பின்னர் அந்த காயத்தின் காரணமாக chennai யில் உள்ள ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில், ஆனால் அதனை அந்த செய்தி அறிந்து வந்த தாங்கள், அதாவது அந்த அவருடைய மனைவி shameem banu மற்றும் உறவினர் யாரையுமே அவரை காண்பதற்கு அனுமதிக்காமல் 3 அடுக்கு பாதுகாப்பு அமைத்துள்ள இந்த காவல்துறையினர் அவரை காண்பதற்கு அனுமதிக்கவில்லை என்று எங்களை தடுத்து விட்டனர். இதனால் அவரை நாங்கள் சென்று பார்ப்பதற்கும் அதே நேரத்தில் அவருடைய முழு மருத்துவ பரிசோதனை அளிப்பதற்கு உத்தரவிட வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தும், அதே போன்று மனைவியான தான் அந்த shameem banu என்ன தெரிவிக்கிறார் என்றால், அவர் மருத்துவ சிகிச்சை முடிந்து அவர் மருத்துவமனையிலிருந்து வெளிவரும் வரையில் தன்னை அவருடன் இருப்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை விடுத்து ஆட்கொணர்வு மனு ஒன்றை chennai உயர்நீதிமன்றத்தில் தற்போது தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு மீதான விசாரணை விரைவில் நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தனது கணவரை பார்ப்பதற்கும் அவருடனே அந்த மருத்துவ சிகிச்சை நிறைவு பெற்று அவர் வீடு திரும்புவது அல்லது சிறைக்கு திரும்புவது வரைக்கும் அவருடனே இருப்பதற்காக அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்து shameem banu chennai உயர்நீதிமன்றத்தில் தற்போது ஆட்கொணர்வு மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார்.